Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் எண் 477. ஆற்றின் அளவறிந்து ஈக, அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றில் போட்டாலும் அளந்து போட வேண்டும், அதுவே பொருளை பாதுகாக்கும் வழி.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தமிழக பாஜகவில் அதிருப்தி குரல்கள் எந்திரிக்க தொடங்கிவிட்டன. சிலர் ஜாடை மாடையாக டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், மேனாள் ஆளுநர், முன்னாள் பாஜக மாநில தலைவர், அவர் வந்து ஜாடை மாடையாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். கல்யாணராமன் வந்து நேரடியாக குற்றஞ்சாட்ட ஆரம்பித்திருக்கிறார். திருச்சி சூர்யா சிவா வந்து அவர் மற்றும் அவர் மற்ற இன்னும் சின்ன சின்ன நிர்வாகிகள் வந்து திரு Annamalai க்கு ஆதரவாக டாக்டர் தமிழிசைக்கோ கல்யாணராமனுக்கோ பதிலெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சிலர் வந்து வழக்கம் போல் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ண போகிறேன், இந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறேன்னு வழக்கம் போல் கிளம்பிட்டாங்க. இது மாதிரியான ஒரு நிலைமை வந்து மிகவும் வருந்தத்தக்கது. இது வந்து மாற்றுக் கட்சிகளுக்கு ஒரு பெரிய கொண்டாட்டம். இது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்காதான் தான் இயங்கிட்டு இருந்தாங்க. பாஜக வளர்கிறது என்பதை பாஜகவை தவிர அத்தனை பேருமே நம்பிக்கொண்டிருந்தார்கள். இப்போ வந்து பாஜக தான் அதை எதிர்க்கிறதே தவிர மற்றவர்களுக்கு அந்த அச்சம் வந்துவிட்டது. பாஜக வளர்கிறது அப்படிங்கிற ஒரு பீதி வந்துருச்சுங்கிற பார்க்குறோம். அதனால் அவருடைய எதிர்ப்பு கடுமையாக இருக்கிற பார்க்குறோம். உள்ளேருந்தே வரக்கூடிய அதிருப்திகள் வந்து பெரிய வியப்பை ஏற்படுத்துகிறது. அந்த அதிருப்தி குரல்கள் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமான விஷயமா நம்ம வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைமை திரு Annamalai அவர்களுக்கு எதிராக அவர் வைக்கக்கூடிய விஷயங்கள் 4ன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை வந்து டீகோட் பண்ணி பார்த்தோம்னா, ஒன்று வந்து இந்த வார் ரூம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமாச்சாரம். ரெண்டாவது, மூத்த தலைவர்களை திரு Annamalai அரவணைக்க மாட்டேங்கிறார், அவர் வந்து கூட சேர்த்துக்கு வர்றார் அப்படின்னு ஒரு இது மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு வேற ஒரு சென்ஸில் சொல்கிறாங்க தான். ப்ளஸ் குற்ற பின்னணி கொண்ட பிரமுகர்கள்லாம் வந்து கட்சியில் அதிகமாக சேர்க்கப்பட்டாங்க. முன்னாடி வந்து ஒரு அப்பழுக்கற்ற கட்சியாக இருந்தது, இப்போ குற்ற பின்னணி கொண்டவர்கள்லாம் நிறைய வந்துட்டாங்க அப்படின்னு மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், இந்த நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக அடைந்திருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட தோல்வி. இந்த 4 பாயிண்ட்டை தான் மேஜராக சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றா நம்ம வந்து டீகோட் பண்ணி பார்ப்போம். ஒன்று, முதல்ல வந்து இந்த வார் ரூம் அப்படிங்கிறது வந்து சதுரமா செவ்வகமா ரவுண்டா அப்படின்லாம் எனக்கு தெரியாது, நான் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதில்ல, போனதில்லை. ஆனால் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆதாரப்பூர்வமாக நமக்கு தெரியுது. நிறைய பேர் இப்படி ஒரு ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அவர்கள் வந்து நிறைய டேட்டா எடுக்கிறதும் கவுண்டர் பண்ணுறதும், ஒரு வார் ரூம்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பொருள்படும்படியாகவே நிறைய பேரை கவுண்டர் பண்ணக்கூடியதும், எதிர்க்கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணுறதும், அவங்க ஒரு மீம்ஸ் ரெடி பண்ணுறது, பழைய டேட்டா எடுத்து கொடுக்கறது, அவங்க சொன்ன பழைய வார்த்தைகளை வாக்கியங்களை வந்து திரும்பி எடுத்து போடுறது, இது மாதிரி அவங்கள பற்றி மற்றவங்க சொன்ன விமர்சனங்களை போடுறதுன்னு இந்த மாதிரி ஒரு ஆக்டிவாக செயல்படுறாங்க. அந்த வகையில் வந்து அதை நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. பிற கட்சிகளில் வந்து IT wing அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து அந்த வார் ரூம் செயல்படுது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க இந்த வார் ரூமில் இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, அது பாஜகவுக்காக செயல்படலை, திரு Annamalai க்காக செயல்படுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது Annamalai க்காக செயல்பட்டாலும் பாஜகவுக்கு தான், பாஜக செயல்பட்டாலும் Annamalai தான். அதை சிலர் மறுக்கலாம், பட் நாம வந்து அதில் மாற்றி பார்க்கல. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து இவர்கள் சில சமயங்கள் இந்த வார் ரூம் சொல்லக்கூடியவங்க சில சமயம் வந்து சொந்த கட்சிக்காரர்கள் மீதே விமர்சனம் வைக்கிறாங்க. யார் ஒருவர் Annamalai யை விமர்சிக்கிறாரோ அவர் வந்து துரோகி, அவர் வந்து கட்சிக்கு கெடுதல் பண்ணக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டம் வைக்கிறாங்க. அது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இவங்களால வந்து சொல்லப்படுது. ஸோ வந்து கட்சிக்காரர்கள் மீதே இருக்கக்கூடிய விமர்சனம் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கட்டத்தில் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தென் சென்னையில் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு அது வந்து நான் வந்து இந்த ஐடி விங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன், எங்கள் கட்சியை சேர்ந்த ஐடி விங்கும் சேர்த்து தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க மனசில் இருந்தது இந்த சோ கால்டு வார் ரூம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல அந்த மாதிரி சொந்த கட்சிங்களே பேக் ஸ்டாப்பிங் பண்ணுறதை நிறுத்திட்டு அந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம இது மாற்றுக் கட்சிகள் மட்டும் சொன்னாங்கன்னா அதனுடைய பலனை வந்து எல்லாருமே பிஜேபியில் இருக்கவங்க அறுவடை பண்ண முடியும். மாறாக நல்ல காரணமோ கெட்ட காரணமோ உண்மையோ பொய்யோ இந்த மாதிரி வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறவங்கள சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களை இவங்க கவுண்டர் விமர்சனம் பண்ணாங்கன்னா இவங்க மாநில தலைமை விமர்சனம் பண்ண, மாநில தலைமைக்கு ஆதரவாக மற்றவங்க வந்து அவங்கள விமர்சனம் பண்ண போச்சுன்னா அது வந்து பாஜகவுக்கான ஒரு திண்டாட்டமாக தான் இருக்கும், வந்து மற்ற கட்சிகளுக்கான கொண்டாட்டமாக இருக்குமே தவிர வேறு எந்த பலனும் கிடைக்காது. ஸோ இந்த வார் ரூம் அப்படிங்கிறவங்க இன்னும் ஃபோக்கஸ்டாக இது வந்து மற்ற கட்சிகளுக்கு எதிராகவும் பாஜகவின் வளர்ச்சிக்கு மட்டுமே அப்படிங்கிற ஒரு இடத்துல லிமிட் பண்ணாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு நல்லது. அது வந்து என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்தவங்க சொல்லக்கூடிய வந்து மாநில தலைவர் திரு Annamalai வந்து மூத்த தலைவர்களை அரவணைக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். தெரிந்தோ தெரியாமலோ அது என்னால் கெஸ் பண்ண முடியல. வந்து மூத்த தலைவர்கள், அதாவது திரு பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள், திரு டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள், ப்ரொஃபசர் சீனிவாசன் போன்றவர்கள், இன்னும் நிறைய நிறைய மூத்த பெருமக்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், இவங்கெல்லாம் போன்றவங்களாம் ஒரு அண்டர் யூட்டிலைஸ்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க வந்து அரவணைக்கிறது இல்லையா இல்லையான்னு தெரியாது, அவங்க தான் தனிப்பட்ட முறையில் சொல்லணும். பட் இவர்களுடைய டேலண்ட் அண்ட் இவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இவர்களுடைய கரிஷ்மா, இவர்களுக்கான உள்ள ரீச், இதெல்லாம் வச்சுட்டு நிறைய விஷயங்களை மீடியா மேனேஜ்மெண்ட் உள்பட அந்தந்த ஏரியா மேனேஜ்மெண்ட் உள்பட பல விஷயங்களை வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். மற்ற இடங்களுக்கு இவங்களை பிரபாரின்னு சொல்லக்கூடிய அந்த சூப்பர்வைசர் மாதிரியான மேற்பார்வையாளர் மாதிரியான விஷயங்களை போட்டுட்டு அவங்கள வந்து இந்த கட்சி வளர்ச்சி பணியில் இன்னும் அவங்கள வந்து அதிகமாக யூஸ் பண்ண முடியும்னு பார்க்கணும். அதில் வந்து ஏதாவது சேலஞ்ச் இருக்குதா என்னங்கிறது தெரியல. ஸோ நான் வந்து இதில் அண்டர் யூட்டிலைசேஷன் நான் பார்க்குறேன்னு தவிர பட் ஏதாவது பாரபட்சம் பார்க்கப்படுகிறான்னு என்னால் கணிக்க முடியல. அவர்கள் யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கலாம். தென் மூன்றாவது வந்து இந்த குற்ற பின்னணி கொண்டவர்கள்லாம் கட்சியில் ரொம்ப சேர்க்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம். இது வந்து திரு முருகன் அவர்கள் மாநில தலைவராக இருந்த காலகட்டத்தில் சேர்க்கப்பட்டதுன்னு திரு திருச்சி சூர்யா சிவா வந்து சொல்றார். நமக்கு வந்து எந்த காலகட்டத்தில் சேர்க்கப்பட்டாங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனால் பிஜேபியில் அப்படிப்பட்டவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம், மறுக்கலை. அது வந்து எல்லா காலகட்டத்திலையுமே திரு பொன்னார் அவர்களுமே அந்த ஒரு குற்ற பின்னணி கொண்ட 2-3 பேர் வந்து படப்பை குணாவோ ஏதோ ஒரு பேர் நினைக்கிறேன், I'm not sure. அந்த மாதிரி கொண்டவங்களை வந்து அவர் அரவணைச்சு கொண்டு வந்தார் அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி வந்து நிறைய பேரை வந்து நம்ம ஒருத்தர் கூட இப்போ வந்து எஸ்சினியா ஓபிசினியான்னு தெரியல, அவர் வந்து கொலை உண்டார், அவர் மேலே நிறைய வழக்குகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீபெரும்புதூர் ஏரியா சேர்ந்தார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு ரைவல்ரிலாம் வேறு நிறைய ஓடிட்டு இருக்கு, நம்ம மறுக்கல. பட் வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம் இதில் அப்படின்னா, இது திரு பொன்னார் காலகட்டமாக, திரு முருகன் காலகட்டமாக, திரு Annamalai காலகட்டமாங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து எல்லா கட்சிகளுக்குமே வந்து இருக்கிறது. அப்படி ஒரு குற்ற பின்னணி கொண்டவர் இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. அநேகமாக திரு தமிழறிமணியனுடைய கட்சி வேணா இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய கட்சியை தவிர, காமராஜர் மக்கள் இயக்கம் தவிர வேறு ஏதாவது ஒரு கட்சியில் வந்து குற்ற பின்னணி இல்லாதவங்க இருப்பாங்களா எனக்கு தெரியல. நீங்கள் எந்த கட்சியை எடுத்துக்கிட்டாலும் அது வந்து பிஜேபியில் எடுத்துக்கங்க, காங்கிரஸ் எடுத்துக்கங்க, திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, நீ எந்த கட்சி எடுத்துக்கோங்க, there will be no party left இந்த லிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் கேரண்டியாக. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக திரு EVKS Elangovan அவர்கள் இருந்தபோது அவர் வந்து ஏடிஎம்கே பற்றி ஒரு விமர்சனம் பண்ணார். ஸோ வந்து அந்த விமர்சனத்துக்கு எதிர்ப்பாக வந்து அதிமுக காரங்க மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அவருடைய வீட்டை வந்து கடுமையாக முற்றுகையிட்டாங்க. நூற்றுக்கணக்கான பேர் கல் கம்பெல்லாம் தூக்கிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. அதற்கு கவுண்டராக காங்கிரஸ்காரங்களும் நூற்றுக்கணக்கில் கிளம்பி வந்து ஒரு கடுமையான ஒரு போர்க்களம்னா ரியல் போர்க்களம் போல் அந்த காட்சி இருந்துச்சு. அப்போ வந்து அதை காங்கிரஸ்காரங்கெல்லாம் அந்த சண்டை முடிஞ்ச பிறகு ஒரு ஆறுதல் அடைஞ்சாங்க. பெரிய நம்மளால் அதெல்லாம் கவுண்டர் பண்ண முடியும், ஏடிஎம்கே மாதிரி ஒரு பெரிய கட்சி வந்து கம்பு கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்கன்னா நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும்னு அவங்க வந்து கட்சியில் பிறகு வந்து ஒரு பெரிய ஆறுதல் அடைஞ்சாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இது மாதிரியான சம்பவங்களில், இது மாதிரியான நீடுகள், தேவைகளில் வந்து இந்த மாதிரியான ஆட்களுடைய தேவை. ஏன்னா ஆர்கனைஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தா நீங்கள் வந்து திரு இலகணேசனை கூட்டு வந்துட்டு எங்க அந்த மாதிரி ஒரு அடிக்க வர்றாங்க, நீங்கள் ஒரு கட்டை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவர் வந்து இல்லை நம்ம கோர்ட்டுக்கு போவோம், ஒரு ஸ்டே வாங்குவோம் அப்படி தான் சொல்லுவார். அந்த மாதிரி தன்மையாக மென்மையாக இருக்கிறவங்க ஒரு பக்கம் அவங்களும் வேணும். அவங்க தான் வந்து எலிட், அவங்க தான் வந்து இன்டெலெக்சுவலாக அதை கொண்டு போகக்கூடியவங்க வித்தவுட் எனி டவுட். அதே சமயத்தில் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து வந்துச்சுன்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி வேணும். அப்படி எல்லாமான விஷயமா இருந்தால் தான் ஒரு கட்சி கட்சியாக இருக்க முடியும். இல்லாட்டி எல்லாரும் ஒரு கிள்ளுக்கிரியா நினச்சிட்டு போயிடக்கூடிய ஒரு ஆபத்து இருக்குது, மறுக்கிறீர்கள். ஸோ இது மாதிரி ஒரு குற்ற பின்னணி கொண்டவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது கட்சியோட தலைமை. அவங்களுக்கு வந்து நீங்கள் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்து அவங்கள மேலே வச்சுக்க போறீங்களா, இல்லாட்டி அவங்கள வந்து ஒரு தேவையான சந்தர்ப்பங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிட்டு அவங்கள கட்சியோட சேர்த்து வச்சுக்க போறீங்களாங்கிறது அது எப்படி how you are going to யூட்டிலைஸ்ங்கிறது அந்தந்த மாநில தலைமையோட சாமர்த்தியம். பட் வந்து ஏதோ இது வரைக்கும் எந்த கட்சியிலுமே இல்லாதது போலையும் உலகத்திலே முதல் முறையாக குற்ற பின்னணிகள் கொண்டவர்கள் இங்கே வந்துட்டாங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வந்து ஒரு சரியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். Then last and not least, தேர்தல் தோல்வி அப்படின்னு ஒரு பாயிண்ட், அது வந்து இந்த தோல்விக்கான காரணமே வந்து இப்படி தான் அப்படின்னு ஒரு கிளம்பி அதுக்கு வந்து கிட்டத்தட்ட மறைமுகமாக அந்த அதிமுக கூட்டணி இல்லாதது, அதிமுக கூட்டணி இல்லாமல் போனதுக்கான காரணம் திரு Annamalai அந்த மாதிரி கொண்டு வராங்க. முதல்ல கடுமையாக கவுண்டர் பாயிண்ட் வச்சுட்டு கூட நம்ம வந்து அதில் வந்து ஒரு இது வந்து தோல்வியே கிடையாது. நம்ம ஏன்னா 3% கட்சி, நோட்டா கட்சி, 5% இருக்கிற கட்சி, ஒரு ஓட்டு கூட இல்லாத கட்சி, காலே முளைக்கலன்னு சொல்லிட்டு இருந்த கட்சிக்கு வந்து அவங்க வந்து இவ்வளோ ஒரு 11.26% வாக்குகள் வாங்குறாங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற பார்த்துருக்கோம். 13 இடங்களில் வந்து நம்பர் 2 வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவை நம்பர் 3க்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஏடிஎம்கே 7 இடங்களில் வந்து டெபாசிட் இருந்திருக்கு. சென்னை, மதுரை போன்ற மாதிரியான இடங்களில் பிஜேபிக்கான கிரவுண்டே இல்லாமல் திமுகவுக்கு தான் மொத்த இடமும், மிச்ச இடம் இருந்துச்சுன்னா அது வந்து அதிமுகங்கிற மாதிரி இடங்களில் மதுரையில் 2வது இடம், தென் சென்னையில் 2ஆம் இடம், மத்திய சென்னையில் 2ஆம் இடம்னு ஒரு பெரிய அளவில் வாக்கு வங்கி உயர்ந்துட்டு இருக்கிறது வந்து இது வந்து ஒரு பெரிய அளவில் வளர்ச்சி, இது வந்து ஒரு தோல்வியே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து இல்லை இல்லை இது ஒரு தோல்வி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொண்டு வரதும், அதற்கு வந்து ஏடிஎம்கே தான் காரணம், அது மாதிரி ஏடிஎம்கே இல்லாதான் காரணம், அந்த ஏடிஎம்கே இல்லாமல் போனதுக்கு திரு Annamalai தான் காரணங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்புடையதான்னு யோசிக்க வேண்டியிருக்கு. ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது வந்து இந்த கூட்டணி இவர்கள் வந்து ஒரு மூன்றாவது அணி சொல்லும்படியான அதிமுக திமுக அல்லாத ஒரு மாற்று அணி தமிழ்நாட்டில் 91லேருந்து மாறி மாறி ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காங்க. அது இந்த முறை அது 2014 ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது போல 2016 ஒரு மக்கள் நல கூட்டணி ட்ரை பண்ணாங்க, அது வந்து வர முடியல அவங்களால. அதுக்கப்புறம் உடனே கலைஞ்சவங்க எல்லாருமே டிஎம்கே கூட போயிட்டாங்க. பட் 2014 பாஜக அமைச்ச ஒரு கூட்டணி வந்து ஒரு பெருமுயற்சியில் திரு பொன்ராதாகிருஷ்ணன் நடத்தது வந்து ஒரு பெரிய ஒரு ஈல்டை வந்து கொடுத்தது. 3 சீட்டும் இன்னைக்கு இருக்கிற மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு 18+% வாங்கி கொடுத்துச்சு. அப்படி இருந்தபோது அதற்கு பிறகு வந்து ஒரு 3 வருஷம் மட்டுமே அரசியல் அனுபவம் கொண்ட, 2 வருஷமாக மட்டுமே மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு Annamalai அவர்களை திரு ஓ பன்னீர்செல்வம் மாதிரி, டாக்டர் ராமதாஸ் மாதிரி, திரு வாசன் மாதிரி, பாரிவேந்தர் மாதிரி, திரு டிடிவி மாதிரி, இவங்கள மாதிரியான பெருமக்கள்லாம் கட்சியிலையும் அனுபவத்திலையும் வயசுலையும் மூத்தவங்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அவங்களாம் வந்து திரு Annamalai யும் பாஜகவுடைய மாநிலத்திலுமே ஆசிட்டிஸ் அப்படி அவங்க ஏற்றுக்கொண்டது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு பெரிய மைல் ஸ்டோன், அதை வந்து கவனிக்க வேணும். அப்போ வந்து பாஜக அப்படிங்கிற அந்த இமேஜுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு, மாநில கட்சிக்கு, மாநில தலைமைக்கு இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கியூமுலேட்டிவான ஒரு ஃபீலாக தான் பார்க்கணும். நான் வந்து திரு Annamalai க்கு மட்டுமே கிடைச்ச மரியாதைன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு இல்லவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது எல்லாமே சேர்ந்து ஒரு விஷயமா பார்க்கணும். அப்போ அப்படி வந்து இவர்கள் எல்லோருமே ஒருங்கிணைந்து வந்து அந்த ஒற்றை புள்ளியில் இணைறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி இவர்களெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மாற்றுக்குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று இருந்துச்சு கட்சிக்குள்ள, எப்படி பிற கட்சியை சேர்ந்த தலைவர்கள்லாம் ஏற்று இன்னைக்கு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நான் பேசிக்கொண்டு தருணத்தை சொல்றாரு. திரு Annamalai அவர்கள் வந்து 24/7 உழைச்சாரு, கடுமையான உழைப்பு கொடுத்தாரு, அவரால் தான் இந்த அளவுக்கான வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய புகழ்ச்சியை கொடுக்கும்போது சொந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மாற்று கருத்தை கொடுக்குறதுங்கிறது வந்து கட்சியோட வளர்ச்சிக்கு நல்லதுன்னு பார்க்கலாம், இப்போ நல்லது இல்லைன்னு பார்க்குறோம். ஸோ ஒரு அதிருப்தி குரல் ஏதாவது இருந்துச்சு அவங்களுக்கு அப்படின்னா அவங்க வந்து கட்சிக்குள்ளே சொல்லலாம். கட்சிக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்கள்ல வந்து ஃபோரம் இருக்குது, அவங்களுக்கு வந்து செயற்குழு இருக்குது, பொதுக்குழு இருக்குது, அப்புறம் வந்து கோர் கமிட்டின்னு அவங்க வச்சிருக்காங்க. அந்த உயர்மட்ட செயல்கூட்ட குழுங்கிற மாதிரி வச்சுட்டு கோர் கமிட்டின்னு வச்சிருக்காங்க. அந்த கோர் கமிட்டியில் அவங்கெல்லாம் வந்து ஓப்பனாகவே நிறைய விஷயங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. நான் கேள்விப்பட்டு கடந்த முறை திரு BL Santhosh அவர்கள் மத்திய அகில இந்திய பாஜகவுடைய தேசிய அமைப்பு செயலாளர், அவர் வந்து இங்கே அவருடைய தலைமையில் இங்கே கோர் கமிட்டி கூட்டம் நடந்தபோது திரு Annamalai அவர்கள் கருத்துக்கு முரணாக இங்கே நிறைய பேர் கருத்து சொன்னாங்க. அந்த கோர் கமிட்டி மீட்டிங்கில் திரு BL Santhosh வச்சுக்கிட்டு திரு Annamalai வச்சுக்கிட்டே அந்த மீட்டிங்கில் நிறைய விஷயங்கள் திரு Annamalai கருத்துக்கு முரணாக நிறைய கருத்துக்கள் சொல்லப்பட்டது. அதுதான் ஒரு இன்டர்னல் பார்ட்டி டெமோக்ரஸின்னு சொல்லலாம் நம்ம. அது வந்து ஒரு அற்புதமான ஜனநாயகம்னு சொல்லலாம், உள்கட்சி ஜனநாயகம்னு ஒரு அற்புதமான உதாரணம் சொல்லலாம். அங்கே நீங்கள் என்ன மாதிரியான கருத்து வேணாலும் சொல்லலாம். சொல்லி முடிச்சுட்டு ஒரு யுனானிமஸ் டிசிஷன் எடுக்கப்பட்டதா வெளியே வந்தப்புறம் எல்லாருமே வந்து ஒரே குரலை மட்டும் தான் நிற்கணும். இதுதான் ஜனநாயகத்துக்கான அடையாளமாக இருக்கும். இல்லைன்னா காங்கிரஸ் கட்சியை எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி அது ஒரு கோஷ்டி பூசல் கொண்ட கட்சின்னு அந்த இடத்துக்கு கொண்டு போய் பாஜக தள்ளிடுவாங்க. அதை தான் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் விரும்புகிறாங்களாங்கிற பார்க்கணும். அப்போ கட்சியில் சொல்லணும், ஒன்று செயற்குழு இருக்குது, இல்லாட்டி பொதுக்குழு இருக்குது, இல்லாட்டி வந்து கோர் கமிட்டி கூட்டம் இருக்குது, அப்படியும் இல்லைன்னா மேலிடம் இருக்குது. டெல்லியில் வந்து கருத்து சொல்லலாம், டெல்லியில் வந்து எல்லாருமே அக்சசபிளாக இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்லலாம். அப்படி இல்லை டெல்லிலையும் சொல்ல முடியாது, டெல்லிலையும் சொல்ல முடியல, மாநிலத்திலுமே கேட்க மாட்டாங்க, நம்ம வந்து சொல்லவே முடியலன்னு நினச்சிங்கன்னா கட்சியில் டெமோக்ரஸி இல்லை அப்படிங்கிற ஒரு குரலை சொல்கிறதாகும். அது அகில இந்திய தலைமையை அவமதிக்கிறதாகும். இந்த மாநில தலைமையை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா டெல்லி. திரு அமித்ஷா அவர்களும் திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு BL Santhosh அவர்களும் திரு JP Nadda அவர்களும் இவர்கள் விரும்பாமல் அல்லது அவர்களுடைய அதிருப்தியில் கொண்டு வந்து வேற யாரோ கொண்டு வந்து வைக்கல. இது வந்து கர்நாடகாவிலேருந்து குமாரசாமி அவர்களோ ஆந்திராவிலேருந்து சந்திரபாபு நாயுடு அவர்களோ கொண்டு வந்த தலைமையில் திரு Annamalai. இது வந்து பாஜகவுடைய மேலிட தலைமை ஒரு IPS ஆஃபீஸரை வந்து அவர்கள் பேசி கரைச்சி அங்கேருந்து ரிசைன் பண்ண வச்சு இங்கே கொண்டு வந்து நர்ச்சர் பண்ணி அவருக்கு துணைத் தலைவர் பதவி உள்ள நுழைஞ்சோடனே கொடுத்து அப்புறம் திருப்பி மாநில தலைவர் பதவி கொடுத்தது வந்து ஒரு ஒரு அறியாமல் தெரியாமல் செய்ததில்லை. இப்போ Annamalai அவர்களுக்கு அரசியல் தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அகில இந்திய தலைமை வந்து Annamalai சரியாக கணிக்கலன்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதன் மூலமாக இவர்கள் Annamalai யை குறை சொல்லவில்லை, அதுக்கு பதிலாக அகில இந்திய தலைமை குறை சொல்கிறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கணும். ஸோ அதிருப்திகள் இருந்தால் உள்ளே பேசணுமே தவிர வெளிப்படையாக பேசி கொண்டு போகிறது வந்து கட்சி நல்லதுக்கு நல்லதில்லை. லாஸ்ட் பட் not least, AIADMK கூட்டணியில் முறிவு நடந்தது. அதிமுக கூட்டணி இல்லாதனால வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றி வாய்ப்பை இழந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அதிமுக கூட்டணி முறிவில் என்ன நடந்ததுங்கிற பார்ப்போம். எனக்கு கொஞ்சம் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பெட்டர் டீட்டெயிலாக எனக்கு தெரியும். அது வந்து கம்பேரிட்டிவ்லி அதில் என்னென்னா, ஏடிஎம்கே கூட்டணியை நான் பலமுறை சொன்னது போல் திரு Annamalai அவர்கள் விரும்பவில்லை, உண்மை. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரும்பவில்லை, அது ரொம்ப உண்மை. திரு எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை, அவர் கடைசி நேரத்தில் கூட்டணி கழட்டி விடுவாருங்கிறது தெரிந்ததுனால தான் திரு Annamalai விரும்பவில்லை. அதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆல் இண்டியா கமாண்டுக்கும் இவருக்கும் திரு Annamalai அவர்களுக்கும் நடந்த கான்வர்சேஷன் எனக்கு தெரியும், which I don't want to reveal. அதில் வந்து என்ன அவங்க முடிவு பண்ணாங்கன்னா, எப்படியும் திரு எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் கழட்டி விட்டுருவார். அதற்கான உதாரணம் என்னென்னா, 2021 22 நடந்த உள்ளாட்சி தேர்தல். அந்த உள்ளாட்சி தேர்தல் கடைசி வரைக்கும் வந்து கூட்டணி இருக்குதா இல்லையா, கூட்டணி எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்க, எந்தெந்த மாநகராட்சி எந்த நகராட்சிங்கிற எந்த பேச்சும் இல்லாமல் நாமினேஷன் தாக்கல் ஆனதுக்கு பிறகு ஆரம்பித்த பிறகு ஏடிஎம்கே கூட்டணி இல்லைங்கிற முடிவாச்சு. மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்து, பேசிக்கிட்டே இருந்து எந்த சண்டையும் சச்சரவும் இல்லாமல் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருந்தபோது கூட்டணி இல்லைங்கிறது முடிவாகி அதுக்குள்ளே வந்து நாமினேஷன் ஆரம்பிச்சு அப்போ உள்ளாட்சி தேர்தலில் இவங்க தனியாக போட்டிட்டாங்க. அப்போ உள்ளாட்சி தேர்தல் தனியாக போட்டிருக்கு நேர்ந்ததுக்கான காரணம் அதிமுக தலைமை கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ளாதான். அப்போ இதை பல்சு பிடிச்சிட்ட திரு Annamalai இதே மாதிரி அவங்க வந்து மக்களவைத் தேர்தலையும் செய்வாங்கங்கிறத கெஸ் பண்ணி அதை வந்து அகில இந்திய தலைமைக்கு அலர்ட் பண்ணுறார். அப்போ அதற்கு ஏற்ற மாதிரி எப்படி இவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்கனால இவருடைய பாணியையும் இவருடைய துணியையும் மாத்துறாரு. அதிமுக எதிராக லேஸ் லேசாக அவர் வந்து ஒரு பிட்டு போறார். அது வந்து நம்ம மறுக்கல. அவர் வந்து கான்சியஸாக அந்த விஷயத்தை செய்றார். ஏன்னா அவர்கள் நம்மளை கழட்டி விடக்கூடாது, அப்படி கழட்டி விட்டாங்கன்னா அது கட்சிக்கு அவமானம், அதனால நாம வந்து மாற்றுக்கிறது சொன்னோம், அவங்க வெளியே போனாங்கன்னு இருக்கட்டுங்கிற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து அவர் எடுக்கிறார். அப்படி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவர் சில விஷயங்கள் பேசுகிறார். அப்போ மாநில தலைமை பாஜக அதிமுக கூட்டணி விரும்பவில்லை, அதிமுகவும் பாஜக கூட்டணி விரும்பவில்லை. ஆனால் பாஜகவுடைய மேலிடம் கூட்டணியை விரும்புது. இதை வந்து திரு கல்யாணராமன் அவர்களும் ஒப்புக்கொள்கிறார். Annamalai அவர்களை குற்றம் சொல்லக்கூடிய திரு கல்யாணராமன் அவர்களும் ஒப்புக்கொள்கிறார். அப்போ வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் Annamalai அவர்களை மீறி ஏடிஎம்கே கூட்டணியை தொடர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்படின்னா அந்த அந்த கதவு திறக்கப்படவே இல்லை. அதில் நான் கொஞ்சம் நிறைய க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு அணில் மாதிரியான பிட் ரோலும் ப்ளே பண்ணியிருக்கேன், அணிலோட கம்மியான பிட் ரோலும் ப்ளே பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது பாஜக எவ்வளவோ கதவை தட்டியும் அதிமுகவுடைய கதவு திறக்கல. அப்போ பாஜக அகில இந்திய தலைமை ஒரு மிகப்பெரிய விரக்திக்கு போச்சு. என்ன, நம்ம வந்து இவ்வளோ பெரிய மரியாதை கொடுத்தோம், வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து இணையான தலைவராக கொண்டு வந்தோம், நம்ம வந்து எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம், கட்சியோடைய இணைப்பு கட்டத்தில் ஆட்சியோட தொடர்ச்சியில் எல்லாமே சப்போர்ட் பண்ணி இப்படி பண்ணுறாங்களே ஃபார் நோ ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வேணும், அப்போ Annamalai தலைவர் பதவியிலிருந்து மாற்றுங்கன்னு ஒருவேளை கண்டிஷன் வச்சிருந்தாங்கன்னா அதை கூட செஞ்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு டிமாண்டும் வரல, அப்படி ஒரு ப்ராமிஸும் பண்ணல. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரல. ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஏன்னா பிஜேபி ஹைகமாண்ட் வந்து வாஸ் டெஸ்பரேட், பட் ஏடிஎம்கே கதவு திறக்கவே இல்லை அப்படிங்கிறனால அவங்க வந்து ஒரு நெகோசியேஷனுக்கே போக முடியல. அதனால அகில இந்திய தலைமையும் அதிமுக மீது அதிருப்திக்குள்ளானது. அப்போ திரு Annamalai என்ன சொன்னார், இதைத்தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் ட்ரை பண்ணாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க, அதனால தான் நான் இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்தேன்னு சொன்னார். அப்போ வந்து அகில இந்திய தலைமை இதை புரிந்து கொள்கிறது. அவர்கள் திரு Annamalai நிலைப்பாட்டை ஏற்காவிட்டாலும் கூட்டணி வேணும்னு நினைச்சாலும், ஆனால் கடைசியில் திரு Annamalai சொன்னதான் நடந்தது. நம்ம வந்து நெகோசியேஷன் டேபிள் கூட நம்மளை கூப்பிடல, அவங்க கதவு மூடினது மூடினதான் சொல்லி சொல்லிட்டாங்க, நாங்கள் துரத்தி விட்டோம் அப்படின்னு திரு ஜெயக்குமார் சொல்றார். அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தானே திரு Annamalaiயோட நிலைப்பாடு அகில இந்திய தலைமை ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்கிறது. இதுதான் இந்த அதிமுக கூட்டணி முறிவில் நடந்த விஷயம். இப்போ பாருங்க, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அதிமுக கூட்டணி இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும், நம்ம நிறைய சீட்டு ஜெயிச்சிருக்கலாம், அதிமுக கூட்டணி இருந்திருக்கணும் அப்படிங்கிற சொல்றாங்க. திரு வேலுமணி அவர்கள், எஸ்பி வேலுமணி அவர்களும் அந்த பாயிண்ட்டை சொல்றாங்க. Right, okay. திரு Annamalai அவர்களால் இந்த கூட்டணி முறிஞ்சதுன்னு மற்றவங்க திரு கல்யாண்ராமன் போன்ற மற்றவர்களாம் கருதுனாங்க அப்படின்னா, இன்னைக்கு திரு ஜெயக்குமார் அவர்கள் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சர், அவருடைய மகன் வந்து இந்த எலெக்ஷனில் நிற்கிறார். அவர் வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்து மோடிக்கு ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி, அவங்க வந்து மதவாத கட்சிகள்லாம் அங்கே ஒத்துக்க மாட்டோம், அவர் திரு Jayakumar, KC Munusamy, KP Munusamy, CV Shanmugam, KC Veeramani, OS Manian, Anwar ராஜான்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் மறுக்கல, இவர்கள் எல்லாருமே ஒரு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக அவங்க வந்து ஒரு 10 to 15% கூட அந்த தலைமையில் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து மற்ற கிட்டத்தட்ட ஒரு 85% வந்து விரும்பினாங்க. திரு வேலுமணி மட்டுமில்ல, திரு தங்கமணி மட்டுமில்ல, திரு செல்லூர் ராஜு, திரு RB Udhayakumar, இந்த மாதிரி நிறைய பேர், திரு ராஜேந்திர பாலாஜி, இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து விரும்பினாங்க கூட்டணி. ஆனால் வந்து அவங்க வெளியில் சொல்லிக்கல, கட்சி நிலைப்பாடு என்ன எடுத்ததோ அதுக்கேற்ற மாதிரி போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் அவங்க எல்லாம் ஒட்டுமா. திரு வேலுமணி அவர்களுமே பேட்டிக்கு பிறகு வந்து அதிமுக பாஜக கூட்டணி தான் நல்லா இருந்திருக்கும்னு ஒரு வரி சொன்னாரே தவிர, ஆனால் நாங்கள் கட்சியெல்லாம் ஒருமித்த எடுத்த முடிவு எங்கள் பொதுச்செயலாளருடைய வழிகாட்டில் போனோம் தான் அப்படி தான் சொன்னாங்க. ஸோ வந்து அவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தாங்க. பட் திரு ஜெயக்குமார்லேருந்து திரு KP முனுசாமிலேருந்து திரு CV சண்முகத்துலேருந்து அவர்கள் இன்று Annamalai யை விட்டுவிட்டு அகில இந்திய தலைமையை விமர்சிக்கிறார்கள். அப்போ இங்கே திரு Annamalai க்கு எதிரான அதிருப்தி குரலை ஜாடை மாடையாகவும் நேரடியாகவும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அதிமுக இப்படி பாஜகவையும் நரேந்திர மோடியுமே வந்து விமர்சிக்கிறதே, அவங்களுக்கு ஏதாவது கண்டனமாக குரல் கொடுத்துருக்காங்களா? இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், நாங்கள் பார்த்துக்கோங்க, கூட என்னைக்கு கூட்டணி கிடையாதுன்னு சொல்லுவாங்களா? அதிமுக இன்னைக்கு என்ன சொல்லுது? Annamalai இருக்கிற வரைக்கும் தலைமை கிடையாது, கூட்டணி கிடையாதுன்னு சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்க? பாஜக கூட என்னைக்குமே திரு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார், 2024 மட்டும் இல்லைங்க, 26லையும் கிடையாது, இனி எந்த காலத்துலையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப பாஜகவே எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றவங்க, Annamalai வேண்டாம்னு சொன்னாங்கன்னு இதை மாதிரி அதிருப்தி குரல் கொடுக்குறவங்க எல்லாம் சொல்றதை புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க வந்து Annamalai தான் பிரச்சனை, பிஜேபியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்கள் பாஜக வேண்டாம் என்கிறார்கள். பாஜகவுக்கு வட மாநிலங்களில் கடிவாளம் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இனிமே அவங்க பணிஞ்சு தான் நடந்தாகணும்னு சொல்லி சொல்றாங்க. அவர்களுடைய செயல்பாட்டுக்கு வந்து ஒரு கடுமையான சவுக்கடி சாட்டடி கொடுக்கப்பட்டிருந்தாங்க. இந்த மாதிரி அகில இந்திய தலைமையும் நரேந்திர மோடி அவர்களுமே விமர்சிக்கக்கூடியவர்களுக்கு இங்கேருந்து யாருமே கண்டனம் தெரிவிக்கல. அதை விட்டுட்டு இந்த பக்கம் ரிவர்ஸ்ல திரும்பி Annamalai சரியில்லை, Annamalai சரியில்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ அதிமுக கண்டிக்காத அதிருப்தி தலைவர்கள் Annamalai கண்டிக்கல, என்ன லாஜிக் இருக்குன்னு பார்க்கணும். ரைட். லாஸ்டா கட்சி வளர்ந்துருக்கிறதா அப்படின்னா ஆமாம், கட்சி வளர்ந்துருக்குது. கட்சி இன்னும் வளரணுமானா ஆமாம், கட்டாயம் இன்னும் வளரணும். நான் ஏற்கனவே 2011 2021 உள்ளாட்சி தேர்தல் போது அவங்க வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் வந்து இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் பண்ணார். நாங்கள் எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம், நாங்கள் வந்து மூணாவது பெரிய கட்சியாக வளர்ந்துருக்கிறோம்னு சொன்னார். அன்னைக்கு ராத்திரி நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன், கொண்டாடப்பட வேண்டிய வெற்றியாக இது அப்படின்னு சொல்லிட்டு. 2011 திரு பொன்னார் அவர்கள் மாநில தலைவராக இருந்தபோது என்ன வெற்றியை பெற்றாங்களோ அதே தான் 2021 பெற்றிருக்கிறாங்க. இன்னமும் நிறையா வெற்றியை பெறணும், அவங்க பெரிய அளவு அதே அளவு தான் இருந்திருக்கே தவிர ஸ்டேக்னண்ட் ஆன மாதிரி இருக்குது, இன்னும் வளரணும். பட் என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து 2 இடங்களை கோயம்புத்தூர்லையும் நாகர்கோயிலையும் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த முறை வந்து சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து எல்லா மாநகராட்சியிலும் ஒரு பிரதிநிதி கிடைக்கிற மாதிரி பரவலாக வந்திருக்கு. ஸோ கட்சியோட வளர்ச்சி பரவலாக இருக்கே தவிர சதவீதம் சீட்டு எல்லாமே அங்கே தான் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். ஸோ நமக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தால் சொல்றதுக்கு நம்ம தயங்கினதில்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டும் என்று பல முறை சொன்னவர் நாம. அப்படி சொன்னதுக்காக அதிமுகவாலையும் பாஜகவாலையும் விமர்சிக்கப்பட்டது நாம. அதற்கப்புறம் கூட்டணி முறிஞ்சு போச்சுன்னு ஆன பிறகு டைவர்ஸ் பண்ண அப்புறம் நம்ம வந்து பொண்டாட்டி எங்கே தேடக்கூடாதுங்கிறது தான் ஒரு கணக்கு. அதான் சொல்லி டைவர்ஸ் பண்ணிடாதீங்க பண்ணிடாதீங்க, நம்ம கதை கரடியாக கத்தணும், அது ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் டைவர்ஸ் பண்ணியாச்சு, அது இவரா அவரா அவர் யார் குற்றங்கிறத விட்டாச்சு, டைவர்ஸ் பண்ணியாச்சு ஆயாச்சு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க கொடுத்தனத்தை அவங்கவுங்க பாருங்க அப்படிங்கிறது நம்முடைய பாயிண்ட் ஆச்சு. அப்படி தான் நம்ம யோசிக்கணும். அப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி வேணும்னு நம்ம விரும்பினோம், ஆனால் அது நடக்கலன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் திரும்ப நம்ம அந்த பக்கமே போய் நின்று, அதுவும் அவர்கள் புறக்கணிக்க முடிவு செய்து விட்ட பிறகு, நிரந்தரமாக புறக்கணிக்க முடிவு செய்து விட்ட பிறகு, அகில இந்திய தலைமை விமர்சனம் செய்ய பிறகு அவங்கள்ட்ட போய் திரும்ப நிற்கிறது சரியா அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்போ அதிமுக திமுகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் பாஜக வளர்ச்சி என்பது சாத்தியமில்லை.
நம்பர் 2வாக ஒரு கட்சி மாறினா தான் நம்பர் 1ஆக மாற முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் 2வாக இருக்கக்கூடிய கட்சி அதிமுக. ஸோ பாஜக வந்து வளரணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நம்பர் 2வாக வரணும், அதற்கு பிறகு தான் நம்பர் 1ஆக வர முடியும். இன்னைக்கு தான் நாம் தமிழர் முந்திருக்காங்க. ஸோ நம்பர் 3யை முந்திட்டு நம்பர் 4ல் இருந்தவங்க நம்பர் 3யை முந்தி இப்போ தான் வந்திருக்காங்க. அப்போ நம்பர் 2வை முந்தினா தான் வந்து நம்ம வந்து அவங்க நம்பர் 2 பார்ட்டியாக முடியும். அதுக்கப்புறம் தான் நம்பர் 1 சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அதிமுக திமுக முற்றுப்புள்ளி வச்சாதான் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இறைவன் கருணையில் எல்லா மேலிடத்துடைய அந்த மாநிலத்துடைய எல்லாருடைய ஒற்றுமையிலையும் சேர்ந்து ஒரு நல்ல அணி சேர்ந்திருக்கு. இந்த அணியை வந்து இன்னமும் பலப்படுத்தலாம், இன்னும் பல கட்சிகள் சேர்க்கலாம், இந்த அணியை நம்ம பலப்படுத்தலாம். அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. பட் ஒரு நல்ல அணி வந்து இப்போ சேர்ந்திருக்கு. அதில் வந்து ஒரு மெட்டீரியலைஸ் ஆகி கிட்டத்தட்ட 18% ஓட்டு வந்து இப்போ செக்யூர் பண்ணி கிடச்சிருக்கு அவங்களுக்கு. 2026 பலமுனை போட்டி நடக்க போகுது. அது வந்து பாஜகவுக்கு சாதகமாக வரும். அங்கே வந்து திமுக மீதான அதிருப்தி, அதிமுக கூட்டணி இல்லாது நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய வருகை அண்டு சீமான் அவருடைய ஓட்டு சதவீதம் அதிகரிக்கிறது, இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2005 பிப்ரவரியில் பீகாரில் தேர்தல் நடந்தது போல் ஒரு யாருக்கும் தெளிவில்லாத ஒரு 6க்கு 50 சீட்டு, 70 சீட்டு, 60 சீட்டு, 30 சீட்டுன்னு அந்த மாதிரி கண்ணா பின்னான்னு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு அறுதி பெரும்பான்மை கொண்ட ஆட்சி வராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம வந்து நாளைக்கு என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்க்கும்போது, ஸோ அதை மனதில் வைத்து இப்போதே பணி துவங்கி 234 தொகுதிக்கு வந்து ஆட்களை போட்டு கிளம்பிட்டாங்கன்னா அது வந்து கட்சி வளர்க்கறதுக்கு தேவைப்படும். தேவைப்பட்டால் கடைசி நேரத்தில் அந்நேரம் கூட்டணி வச்சுக்கிறது, அகில இந்திய தலைமை என்ன சொல்லுதோ மாநில தலைமை என்ன வரும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. அந்த மாதிரி 11th வர முடியும். பட் இன்னைக்கு கட்சி வளர்க்கறதுக்கான வேலையை விட்டுட்டு நம்ம வந்து திரும்பி ஒன்று பார்த்துட்டு காலவாரி விடுற போக்கு வந்து நல்லது இல்லை. இந்த ஒரு Annamalai சரியில்லை, தமிழிசை சரியில்லை, திருச்சி சூர்யா சிவா சரியில்லை, கல்யாணராமன் சரியில்லைன்னு மாறி மாறி இவர்களுக்குள்ளே விமர்சனம் பண்ணாங்கன்னா கட்சி சரியில்லாமல் போயிருக்கிறத தான் பார்க்குறோம். நம்ம அடிப்படையாக ஒரே ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். ரெண்டே ரெண்டு வருஷத்துக்காக இங்கே கூட்டு வச்சுட்டு ஒரு பதவி கொடுக்கறதுக்காக Annamalai யை அகில இந்திய தலைமை அழைத்து வரவில்லை. ஸோ அகில இந்திய தலைமை ஒரு கணக்கில் இருக்குது. அந்த கணக்கை இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் புரிந்து கொண்டு அதில் துணை நின்று அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கணும்னா அதை உள்கட்சியில் சொல்லி ஜனநாயக பூர்வத்தை அதிகரித்து இன்னும் வீரியமாக வேலை பார்த்தார்கள்னா இது சொல்லக்கூடிய தலைவர்கள் உள்பட மாநில தலைவர் உள்பட பாஜக என்கிற மாநில கட்சி உள்பட அவங்களுடைய அகில இந்திய கட்சி உள்பட அத்தனை பேருக்குமா நல்லதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கட்சிக்கு எந்த நன்மையும் பயக்கப் போவது இல்லை. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.